வணக்கம் மக்களே, ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. அனுப்புகிறேன். கொஞ்சம் வீடு ஒர்க்கு போயிட்டு இருந்தது மக்களே, அதனால் அதில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். நம்ம தோட்டத்து பக்கம் வரல, அதான் வந்திருக்கு. வேர்க்கடலை போடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீசன் ஆரம்பிச்சிடும் ஆனி மாதத்தில். ஆனி மாதத்துலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த சைடு போட ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அந்த பட்டத்தில் போடும்போது காய் நல்லா பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு இதுங்க. அதனால் அந்த ஆனி மாதத்தில் வேர்க்கடலை போட்டு முடிச்சிடுவோம். இதை ஓட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே இந்த தடவை நம்ம எல்லாமே வேர்க்கடலை தாங்க. அந்த இப்போ இந்த 4 மட்டும் இல்லை, இந்த இது ஒன்று, இது ஒன்று, இந்த அது 2, இந்த அங்கே இருக்கிற 2, மொத்தம் 1 2 4 6 கழனி மட்டும் போடல. இந்த 6 தான் நம்ம வந்து பாரம்பரிய ரகத்துக்காக விட்டு வச்சுருக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா தக்க பூண்டும் சனப்பையும் போட்டு உழுது வச்சுருக்கோம். தெரியுதுங்களா? இப்போ தான் போட்டுது. இன்னும் கொஞ்சம் நாளில் இது வந்துடும். இன்னும் 2 மாதம் நம்மளுக்கு இதுக்கு டைம் இருக்குது. ஆடி மாதத்தில் தான் பட்டம். ஸோ அந்த 2 பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி, இது பார்த்திங்கன்னா கிச்சிலி சம்பா, அப்படி இல்லைன்னா தூய மல்லி, எப்படி கிடைக்கிதோ பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு இதுங்க. பாக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா வேர்க்கடலை. இந்த இடம் ஃபுல்லாமே வேர்க்கடலை தாங்க. ஏற்கனவே 5 கலப்பையில் வந்து 3 சால் ஓட்டியிருக்கு. இப்போ 9 கலப்பையில் 2 2 சால் ஓட்டியிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 10 நாள் கேப் விட்டு ரொட்டோவேட்டரில் ஒரு 2 சால் ஓட்டுவோம். அதுக்கடுத்து டைரெக்டாக வேர்க்கடலை போடுறது தாங்க. ஃபுல்லாக ஓட்டியாச்சு. இந்த காவாவும் செதுக்கியாச்சுங்க. அப்படியே போகலாம். பார்த்திங்களா மண் எவ்வளோ நைஸ் ஆகிடுச்சு பார்த்திங்களா. இதில் இன்னும் ரொட்டேட்டரில் போட்டு ஓட்டினோம்னா இன்னும் நல்லா அப்படியே தூள் தூளாக தூள் தூளாக ஃபைன் டஸ்ட் மாதிரி ஆகிடும். அப்போ நல்லாயிருக்கும் ஓட்டுறதுக்கு. இந்த இது ரொம்ப நாளாக பயிர் வைக்காமல் விட்டுட்டாங்க. அதனால் இது பார்த்திங்கன்னா களை நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ தான் அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி எள்ளு போட்டிருந்தது இதில், சும்மா நம்ம வீட்டு வரைக்கும் வர்ற மாதிரி. அது சேல்ஸ் எல்லாம் பண்ணலைங்க.
ஆர்கானிக்காக மாற்றுறதுக்காக டக்குன்னு நம்மளை வந்து நம்ம நிலத்தை வந்து ஆர்கானிக்காக மாற்றிட முடியாதுங்க. அதுதான் ஒரு பிரச்சனை. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறணும். எல்லாத்துக்கும் ஒரு டைம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த டைம் அதுக்கு நம்ம கொடுக்கணும். கொடுத்தா தான் நம்மளால் ஆர்கானிக் முறையில் விளைச்சல் அதிகமாக நம்மளால் எடுக்க முடியும். இல்லைன்னா எடுக்கிறது கஷ்டம். அதான் மாற்றிருக்க ஒன்று ஒன்றா. கல் வேறு நிறைய இருக்குங்க. இந்த கல்லெல்லாம் பொறுக்கணும், பொறுக்கி உரம் போடணும். இல்லைன்னா ரொட்டேட்டரில் மாட்டும் போது கல் நிறைய அடிபடும். ரொட்டேட்டரில் மாட்டிச்சுன்னா, கல் அடிபட்டுச்சுன்னா ரொட்டேட்டர் அந்த பிளேடு போயிடும். ரொட்டேட்டரில் மாட்டி ஓட்டிடலாம். இன்னொரு 4-5 நாள் போட்டோம். ஏன்னா ஈரம் கொஞ்சம் தான் இருக்குது. மழை இனிமேல் எனக்கு தெரிஞ்ச ஆனி மாதத்தில் தான் வரும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் வராது. ஸோ இப்போ கரெக்டாக இருக்கும், போட்டுடலாம். அடுத்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல ஓட்ட போகணுங்க. கழனி ஓட்ட சொல்லி கூப்பிட்ருக்காங்க. ரொட்டவேட்டர் மாட்டணும். ரொட்டவேட்டர் மாட்டி தான் இப்போ எடுத்துகிட்டு போகணும். நம்மளதே ஓட்ட வேண்டியது இருந்ததுனால நான் ஃபஸ்ட்டு இதை ஓட்டிடலாம், அப்புறம் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களை தண்ணி நிறுத்த சொல்லியிருந்தேன். தண்ணி நிறுத்திட்டு இருக்காங்க. போய் அதை ஓட்டிட வேண்டியதுதான். ஏன்னா இது ஓட்டலையா? இது ஓட்டலையா? இதாங்க 9 கலப்பைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் ஓட்டுறது வேஸ்ட்டு தாங்க என்ன கேட்டால். இது பாருங்கள், மண்ணை வந்து லேசாக கீறி விட்டு தான் போகும், ஆழமாக பிடிக்காது. பார்த்தீங்களா? பாருங்க, இவ்வளோ தான் அது ஆழம் போகிறது. நீங்கள் எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் டிராக்டரில் அது ஆழம் போகவே போகாது, அவ்வளோதான் போகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செம்மண் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கழனிங்களுக்கு ஓகே. பட் அதுக்கும் என்ன கேட்டால் நான் வந்து 9 கலப்பையில் ரெக்கமெண்டே பண்ண மாட்டேங்க. 9 கலப்பையில் ஓட்டுறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு தான். 5 கலப்பையில் ஓட்டலாம். எப்பயுமே சொல்லுவாங்களே நம்ம முன்னோர்கள், அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல்னு சொல்கிறோம்ல, அது அப்படிதான். இது வந்து பாருங்களேன், சும்மாவே வந்து லேசாக மேலாப்பில் மண்ணை கீறி விட்டுட்டு தாங்க போகும்.
அடிமண் மேலேயோ மேல் மண் கீழேயோ எல்லாம் வராது. நம்ம தோலில் நம்ம நமிச்சிக்கிட்டா பிச்சுக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இது. இதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம அஞ்சு கலப்பையில் ஓட்டிட்டோமா, திருப்பி ஓட்டினா ஃபுல்லாக பேந்து, அதாவது இன்னும் மறுபடியும் பழைய மாதிரி, பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே பாறாங்கல் மாதிரி அந்த மண் திருப்பி பொழந்து போட்டுரும். அது திருப்பி ரொட்டேட்டர் நம்ம ஓட்டணும். ஆனால் அப்படி ஓட்டினாலும் நல்லது தான். சரி பார்ப்போம். அதாவது அஞ்சு கலப்பை வந்து ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வேற ஒரு டிராக்டர்லேயே போட்டு வேற ஒரு இடத்துக்கு உழவு ஓட்ட போயிருக்கு அஞ்சு கலப்பை. அதனால் சரி இப்போதைக்கு இந்த ஈரம் போயிடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு 9 கலப்பையிலே போட்டு ஓட்டிடலான்னு சொல்லிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்குங்க. நான் மேக்ஸிமம் 9 கலப்பை யூஸ் பண்ணுறது கிடையாது, மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேன். நம்ம அஞ்சு கலப்பை வந்து வெளியில் போயிருக்கு, அதனால் சரி ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்குங்க. ஏற்கனவே அஞ்சு கலப்பையில் ஓட்டிட்டோம் இல்லையா, அதனால் ஓட்டிக்கலாமேன்னு சொல்லிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கு. சரி மக்களே, இப்போ போயிட்டு அடுத்து ரொட்டவேட்டர் மாட்டி அங்கே போய் ஓட்டுவோம். வாங்க மக்களே, போய் ரொட்டேட்டர் மாட்டிக்கிட்டு ஏர் ஓட்ட போவோம். இதாங்க பின்னு, இதான் கழட்டணும் இப்படி, தெரியுதா?
கலப்பு கேட்டுவா.
இதுதான் லாக் பண்ணி வைக்கிறது.
வேணா வேணா நீ போக மாட்டேன். ஏற்கனவே வீடியோ எடுத்து நம்மள ஒரு மாதிரி அசிங்கம் பண்ணிட்டாங்க. திருப்பி ரெண்டாவது டைம் எடுத்து போறாங்க.
எடுத்துகிட்டு போலாம் ரொட்டேட்டர் கிட்டா, ரொட்டேட்டர் எடுத்துகிட்டு போ, அப்படியே மாட்டிக்கலாம்.
உஷாராயிரு.
அவுத்துட்டாரு.
உஷாராயிரு. இப்படி வா, அப்படி வான்னு சொன்னாங்க. நீ வந்து என்ன பண்ணுங்க?
9 கலப்பு கழட்டியாச்சுங்க. வாடா, எப்போதான் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிடு இப்படி.
9 கலப்பை மாட்டிட்டு போக வேண்டியது. 9 கலப்பை கழட்டியாச்சு. ரொட்டேட்டர் அங்கே இருக்குது பாருங்க. 5 கலப்பை தான் வெளியே போயிருக்கு. இது மாட்டுறது தாங்க கொஞ்சம் கஷ்டம். பொறுமையாக மாட்டணுங்க. நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி மாட்டுறதுன்ட்டு. இப்போ அந்த 2 ஆமும்
போனே வந்துச்சா?
இதில் வந்து ஜாயிண்ட் ஆகணும்.
முன்ன போய் வா. வந்துட்டு கோணை வந்து கேட்குறேன், முன்ன போய் வா.
டேய் முன்னாடி போயிட்டு அலாச்சி வாடா அப்படி.
சரி வீடியோ கடை தானே நீ கூட வர நல்லா போட முன்னா
ஆ வா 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 அப்படியே வா. ஸ்ட்ரைட் பண்ணிக்க, ஸ்ட்ரைட் பண்ணிக்க.
மச்சான் உன்னை நம்பி தான் கொஞ்சம் சட்டத்தில் நிற்கிறான்.
தூக்குடா கலப்பியா.
நீ என்ன தூக்காத, நீ வாப்பா ராஜா, நீ வா,
போமா இன்னும் வரணும் அப்படின்னாடா.
ஆ வா, இன்னும் முட்டவே இல்லையா.
நீ வா வா.
வரலாம் வரலாம், இன்னும் முட்டல முட்டல. ஆ முட்டிச்சு.
போதும் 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 போதும். கொஞ்சம் முன்ன போ மச்சான், லைட்டா லைட்டா முன்ன போ, லைட்டா.
லைட்டா லைட்டா போ.
ரொட்டு ரொட்டு சார்ஜ் பண்ணிட்டா.
டேய் அவடைக்கு பால்.
வாடா கண்டல போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
நீ அப்படியே பின்னாடி வா, லைட்டா வா, ஒரு நூல் வா, அதிகமாக வராதா.
என்ன வரணும்?
பொறுமையா கீரை கீரை லோ கீரில் போடுறான்.
அவன் கிளச்சு விடுறதுக்கு இது பொறுமையா வா.
கையில் என்ன உஷாரு.
நான் தொலை வந்துக்கிறப்பா. அப்படியே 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 எது பண்ண அப்படியே
அதாங்க ஹைட் அட்ஜஸ்ட் பண்றது.
லைட்டா ஒரு நூல்,
கொஞ்சம் அசக்கடா வண்டியா.
லைட்டா லைட்டா, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
என்ன வா. ஆ ஓகே, போதும் விடு போதும் விடு.
தூட்டா இல்லையா?
இரு. நான் போத்தளத்துல குறியாக்குற பிரியாணி.
இந்தா வாடா.
நான் வயசு கொண்டவனாவா?
ஆ உளுந்தோடய வாங்கிட்டு வந்துடுறாங்களே.
ஒரே கூட்டில் இருக்கிறான்.
ஏன் அதில் போடுறா?
போட்டு போட்டு கொஞ்சம் காடி ஆகுது. எத்தனை போய் அப்படி நெகிழ நிற்க வர.
ம் கலப்பை தூக்கிட்டு போடா, அப்படியே போயிடாத. டப்பா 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 டப்பான்னும்.
அவ்வளோதான் மக்களே, மாட்டியாச்சு. எடுத்துகிட்டு போய் நேராக ஓட்டுறது தான் இப்போது. Car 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 car. Jai Jayasheela, பால் காய்ச்சறதுக்கு எப்படி வருவா? பால் காய்ச்சறதுக்கு சேலத்தில் பால் காய்ச்சறதுக்குடா எப்படி ஏறா? அதெல்லாம் இன்னொரு நாள். நாளைக்கு வந்து பால் காய்ச்சறதுக்கு மட்டும்தான்.
அவனே அந்த வீட்டுக்கு ஐயரு, அவனே நீ விட்டு போறீங்க.
ஆயில் போட்டுக்கா. எதுவும் ட்ரிப் இல்லையாடா அன்னைக்கு?
அவரே விட்டு போறீங்க.
லட்சுமி வாங்கடா வருனுச்சே.
ஆ, நானே எங்க வரணும்? அவன் வரலன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு தானே.
நான் எதுவும் சொல்ல, இவங்கெல்லாம் ஒன்றா வருவாங்களே, உன்னை எப்படி கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு சொல்லிட்டு விட்டேன்.
யாரு சொல்லிட்டா? பரவாயில்ல. யாரும் வரது முன்னு வைக்கிறா.